சோலைராஜா ஐயா அவர்கள்.
வள்ளுவன் எழுதிய திருக்குறளை நம்மெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதே குறள் மாதிரி நம்மளால் எழுத முடியும் அப்படின்னு கேட்டால் அதற்கு கொஞ்சம் பயிற்சியும் முயற்சியும் வேணும். கடந்த ஆண்டு கவிப்பேரு விழாவில் நான் ஒருவன் தான் இங்கே மரபு பாவலராக இருந்தேன். இங்கே வாழ்த்துறை வழங்க வந்த அன்பு தோழர் சந்துரு அவர்கள் சொன்னார், அடுத்த ஆண்டு இங்கே 50 மரபு பாவலர்களை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த 365 நாட்களில் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, ஆசிரியத்துறை, ஆசிரிய தாளிசை, ஆசிரிய விருத்தம், வெண்தாளிசை, வெண் விருத்தம், வெண் விருத்தம், கும்மி, லாவணி, பண்ணத்தி, கன்னி பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள், நாடோடி பாடல்கள் என அனைத்தையும் கற்று சொந்தமாக சுயமாக கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலையின் 25வது வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு பாரதி பாவாணர் செந்தமிழ் வானத்தினுடைய 25 பாவலர்கள் ஒன்று கூடி 1330 குறள் வெண்பாக்களை இங்கு உலக சாதனையாக அரங்கேற்றம் செய்ய இருக்கிறார்கள். உலக சாதனையாக இதுவரை எத்தனையோ சாதனை நிகழ்ந்திருக்கிறது. குறள் வெண்பாவை, அது குறள் வெண்பா எழுதுறது கடுமையான இலக்கணம். வெண்பா என்பது வன்பா, ரொம்ப கடுமையான ஒரு பா. அதை எழுதி உலக சாதனை படைப்பதற்காக வருகை புரிந்திருக்கிறார்கள். இந்த உலக சாதனையை தொடங்கி வைப்பதற்காக அன்புக்குரிய சிறப்பு விருந்தினர் முனைவர் அம்சவேணி அம்மா அவர்களையும், ராஜபாளையம் அகத்தியர் தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவனர் புலவர் அனிதா அம்மா அவர்களையும், எங்களுடைய விழா தலைவர் முனைவர் ச. செல்வி சேகர் அம்மா அவர்களையும் அன்போடு வரவேற்று இப்பொழுது பாவலர்களை உங்கள் முன் அறிமுகம் செய்கிறேன். பாவலர் தி.க. நாகராஜன் அவர்கள், தலைமை ஆசிரியர், விழுப்புரம். பாவலர் வாசு வசந்தா அவர்கள் மேடைக்கு வரவும், சென்னை. பாவலர் ரா பானுமதி அவர்கள், பாவலர் மா மல்லிகா அவர்கள் புதுக்கோட்டை, பாவலர் பே மரிய ஜோசப் ஐயா அவர்கள் கோயம்புத்தூர், பாவலர் சுந்தர வெங்கடேசன் ஐயா அவர்கள் விழுப்புரம், பாவலர் அ லதா மகேஸ்வரி அம்மா அவர்கள் கோயம்புத்தூர், பாவலர் து பவானி அம்மா அவர்கள் திருவள்ளூர், பாவலர் ம மரிய தமிழரசி அம்மா அவர்கள் விழுப்புரம், பாவலர் வே மோகனப்பிரியா அவர்கள் திண்டுக்கல், பாவலர் கா மாலதி அவர்கள் தலைமை ஆசிரியர் புதுக்கோட்டை, பாவலர் மு அமலா அவர்கள் திருச்சி, பாவலர் த செல்வராணி அவர்கள் திட்டக்குடி, பாவலர் இரா வசந்தி அவர்கள் சென்னை, பாவலர் மு கீதா அவர்கள் புதுக்கோட்டை, பாவலர் கு முனைவர் தயாநிதி அவர்கள் புதுக்கோட்டை, பாவலர் இரா கல்யாணி அவர்கள் பழனி, பாவலர் ச மாலா அவர்கள் திருவள்ளூர், பாவலர் சே பேச்சியம்மாள் அவர்கள் சேலம், பாவலர் நா மணிமேகலை அவர்கள் மதுரை, பாவலர் இரா முருகேஸ்வரி அவர்கள் காரைக்குடி, பாவலர் தி மீரா அவர்கள் ஈரோடு, பாவலர் இ தவநிதன் அவர்கள் பல்லடம், பாவலர் சே உமாராணி அவர்கள் புதுக்கோட்டை, பாவலர் மா மகேஸ்வரி அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர். கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை தொடங்கி 25வது வெள்ளி விழா ஆண்டை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வெள்ளி விழா ஆண்டை சிறப்பிக்கும் விதமாக இங்கே 25 பாவலர்கள் ஒரு மணி நேரத்தில் 1330 வெண்பாக்களை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள். உங்களின் வாழ்த்துதலோடும் பாராட்டுதலோடும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் 60 நிமிடங்களில் அவர்கள் சாதனையை படைத்துவிட்டு மீண்டும் இதே அரங்கில் வந்து நிற்க இருக்கிறார்கள். உங்களின் பரத்த கரகோஷங்களை அவர்களுக்கு வாழ்த்துக்களாக வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சாதனை படைக்க இருக்கிற பாவலர்களுக்கு
இந்த சாதனையை தொடங்கி வைப்பதற்காக ஆல் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸினுடைய செயலாளர் மதிப்புமிகு சே. கலைவாணி அவர்கள், தமிழ்நாடு அரசின் தூய தமிழ் பற்றாளர் விருதாளர், வேலூர் மாவட்டத்திலிருந்து சாதனை கண்காணிக்க வந்திருக்கிறார்கள். அம்மா அவர்களை அன்போடு வரவேற்று இந்த சாதனையை துவங்கி வைக்க வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
வந்துட்டாங்க.
வா.
உலக சாதனை படைக்க 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் 25 கவிஞர்கள் சாதனை படைக்க தற்பொழுது ஆயத்தமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்கள் பலத்த கரவொலிகளை எழுப்பி உற்சாகப்படுத்தி உலக சாதனையை சாத்தியமாக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொண்டு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் குழுமத்தின் 3ஆம் ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து ஆளுமைகளையும் அன்போடு வரவேற்று, நடைபெற இருக்கிற இன்றைய நிகழ்விற்கான பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து, இப்போது துவங்க இருக்கிற பாவரங்க நிகழ்வின் பங்கேற்பாளர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த 25 பாவலர்களுக்கும் பயிற்சி கொடுத்து, இவர்களை பிழை திருத்தம் செய்து, முறையாக பயிற்சி கொடுத்து கற்பித்து அரங்கேற்றியவனில் இவர்களுக்கு பயிற்சியாளராக நெறியாளராக செயல்பட்டது நான் என்ற ஒரு செய்தியையும் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றியும். ஒரு மணி நேரத்தில் நாங்கள் சாதனையாளர்களாக இங்கே திரும்புகிறோம். உங்களின் வாழ்த்துதலோடு நன்றி, வணக்கம்.